ரிஷபராசி அன்பர்களே, ஆண் பெண் இருவருக்குமே தான் இந்த பலன்கள் மற்றும் முக்கிய கிரகங்கள், பாவங்கள் இவையெல்லாம் சஞ்சாரங்கள் இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக அமையவில்லை. குடும்பத்திலும் சரி, ஜீவனத்திலும் சரி, அங்கு உள்ளவர்களை நீங்கள் சற்று அனுசரித்து போகவும். எந்த வகையிலும் சமயோசிதத்தை நீங்கள் கண்டிப்பாக கையாள வேண்டும். புதிய முயற்சிகளோ முதலீடுகளோ பிறரை சார்ந்து செய்யக்கூடிய வழிமுறைகளோ உங்களுடைய எதிர்பார்ப்புகளோ எதுவுமே சற்று பாதகமாகும். நீங்கள் ஒன்றை பெற வேறொரு வகையில் எந்த வகையிலேனும் உடல் உழைப்போ பண செலவுகளோ கண்டிப்பாக இருந்திடக்கூடும். தன் கணக்கு, வரி வாய்தா, முக்கிய ஆவணங்களை சீர்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். வாகனம், பழுது நீக்கும் தொழில், வாக்கு, காப்பகம், ஆயில், மருத்துவம் மற்றும் மயக்கும் வஸ்துக்கள், ரெவின்யூ, விவசாயம் இந்த ஜீவனத்தில் இருப்பவர்கள் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதம் 2, 3, 4, 5, 6, 13, 14, 15, 21, 22, 30, 31 இந்த தேதிகளில் உங்களுக்கு சாதகமான காலங்கள் அமைந்துள்ளன. இந்த தேதிகளில் உங்களுடைய அதிர்ஷ்டம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய காரியம் எந்த வகையிலும் கைகூடும். குறிப்பிடப்படாத தேதிகளில் கவனமாகவும் பாதுகாப்பாகவும் பரிகாரம் இருக்க வேண்டும். மற்றும் ஆலய வழிபாடு, ஜபம், தொழுகை இந்த முயற்சிகளை கையாள்வது நல்லது. இந்த ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பாலமுருகனை தரிசிப்பதும் TS இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். தென்கிழக்கு திசை பயனுடையதாக இருக்கும். பரிகாரம் பழங்கள் கொண்டு நிவேத்தியம் செய்வது, பிறருக்கு கொடுப்பது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகாவிஷ்ணு மகாலட்சுமியை பூஜிக்க வேண்டும். WN இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். வடமேற்கு திசை எந்த வகையிலும் சாதகமாக இருந்திடக்கூடும். இனிப்பு இந்த ஆகாரங்களை பரிகாரமாக செய்வது நன்மையே. மிருகாசிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு விஷ்ணுடைய ஆழ்வார்களை தரிசிப்பதும் மற்றும் LB இந்த எழுத்துக்கள் உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். திசை தென்மேற்கு திசை பயன் தரக்கூடியதாக இருக்கும். தீபம் இவற்றை கொண்டு பூஜிப்பது பரிகாரங்கள் நன்மையே.
ரிஷபராசி அன்பர்களுக்கு அன்பார்ந்த sudharsan astrology remedies நேயர்களே, ரிஷபராசி என்பது கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோஹிணி 4 பாதம், மிருகசீரிசம் 1, 2 பாதங்கள். இதிலே இந்த மே மாதம் என்ன செய்வது, எப்படி ஜென்ம குரு வந்துவிட்டார், இனிமேல் வாழ்க்கை எப்படி, இதெல்லாம் யோசிப்பீர்கள்.
உண்மையிலே ஒரு மனிதனுக்கு குரு பகவானால் நன்மையும் உண்டு, கஷ்டமும் உண்டு. எப்பொழுது ஒரு மனிதனுக்கு தங்கம் அடகு போகின்றதோ அப்பொழுது அவன் வீட்டில் குருவினுடைய காரக தத்துவம் குறைகின்றது என்று சொல்வார்கள். உண்மையிலேயே குருவினுடைய காரக தத்துவம் குறைந்து விட்டால் நிச்சயமாக நகைகள் அடகு போகும். இந்த மே மாதத்திலே உங்களுக்கு ஜென்ம குருவாக வருகின்றார். அப்படி ஜென்ம குருவாக வரும்பொழுது நாம் எப்படி தப்பித்து கொள்வது, எப்படி வாழ்வது? இதற்கு ஒரு சின்ன உபாயம் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்களுடைய ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்ம நட்சத்திரத்திலே கண்டிப்பாக நீங்கள் பிரம்மாவை வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் யமகண்டத்திலே வழிபாடு செய்து பாருங்கள். ஜென்ம குரு என்பது கண்டிப்பாக சிரமப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் ஜென்ம குருவிலே மனிதனுக்கு எப்பொழுது தீங்கு வரப்போகின்றதோ அப்பொழுது யமகண்டமே உதவி செய்கின்றது. வியாழக்கிழமை காலை கணித்து பாருங்கள், 6 to 7 குரு ஓரை. ஆனால் அந்த 6 to 7:30 யமகண்டம். அப்பொழுது இந்த யமகண்டம் என்பது ஒரு வித்தியாசமான விஷயம். கண்டிப்பாக பண நெருக்கடியும் உத்தியோகத்தில் நெருக்கடியும் மனைவி குழந்தைகளுடன் சண்டையும் போடுபவர்கள் அல்லது பொருளாதார நெருக்கடி, இப்படி பல பிரச்சனை சந்திப்பவர்கள் நிச்சயமாக உங்களுடைய ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்ம காலத்திலே கண்டிப்பாக நீங்கள் பிரம்மாவிற்கு மூன்றே மூன்று நெய் தீபம், சிறிது முல்லைப்பூ வைத்து வழிபாடு செய்யுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் உங்கள் வருமானத்தை பார்த்துவிட்டு இந்த யூடியூப் சேனலிலே ஒரு நன்றி போடுங்கள். மாத பலனை பார்த்துவிட்டு.